எட்டாவது வள்ளலாக வாழ்ந்து மறைந்திருக்கிற இயக்கத்தின் இறைவன் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுடைய நல்லாசியோடும், மண்டியிடாத மானம் வீழ்ந்து விடாத வீரம் என்று வாழ்ந்து மறைந்த சரித்திர சாதனை இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய நல்லாசியோடும், திராவிட இயக்கத்தினுடைய ஐந்தாம் அத்தியாயம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூன்றாம் தலைமுறை புரட்சி தமிழர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மே தின பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மேனாள் அமைச்சர் போற்றுதலுக்கு மரியாதைக்கும் உரிய அண்ணன் எஸ் ராமச்சந்திரன் அவர்களே, வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கிற அன்பு சகோதரர் லயன் டாக்டர் எம் பழனி அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற திருவண்ணாமலை நகர கழகத்தினுடைய செயலாளர் ஜே எஸ் என்கிற ஜே செல்வம் அவர்களே, அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய மண்டல செயலாளர் மனோகரன் அவர்களே, எனக்கு பின்பாக நிதானமாகவும் பொருத்தமாகவும் இந்த ஆட்சியினுடைய அவலங்களையும் இந்த கூட்டத்தினுடைய பிரதான முக்கியத்துவத்தையும் உங்களுக்கு விளக்கி சொல்ல இருக்கிற மாண்புமிகு அம்மாவினுடைய அமைச்சரவையை அலங்கரித்த கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் மேனாள் அமைச்சர் போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் பா மோகன் அவர்களே, எனக்கு பின்பாக பேசி அமர்ந்திருக்கிற கழகத்தினுடைய தலைமை கழக பேச்சாளர் மரியாதைக்குரிய அண்ணன் நாஞ்சில் பி எம் தளவாய் அவர்களே, மேடையில வீற்றிருக்கிற ஆன்றோர்களே, சான்றோர்களே, திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய ஒன்றிய நகர பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்களே, சார்பு அணியினுடைய செயலாளர்களே, நிர்வாகிகளே, இந்த கூட்டத்திலே பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கிற திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட கழகத்தை தாங்கி பிடித்திருக்கிற போற்றுதலுக்கு மரியாதைக்குரிய கழகத்தினுடைய அன்பு நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகையாளர்களே, காவல்துறை நண்பர்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கூட்டம் எதற்காக, இந்த தொழிலாளர் தினம் எதற்காக தொடங்கப்பட்டது, அதற்கான முக்கியத்துவம் என்ன, ஏன் அதை கொண்டாட வேண்டும், அதற்காக காரணம் என்ன என்பதையெல்லாம் எனக்கு பின்பாக பேசுபவர்கள் விளக்கமாக சொல்வார்கள், அது உங்களுக்கு நன்றாக புரியும். ஆனால் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஆட்சியின் அவலத்தை ஒன்றாக இணைத்து தற்போது இருக்கக்கூடிய இந்த தொழிலாளர்கள் படக்கூடிய சிரமத்தை சொல்வது பொருத்தமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். என் அன்பிற்குரியவர்களே, 2011இலிருந்து 2021 வரையில மாண்புமிகு அம்மாவினுடைய அரசு தமிழகத்தை மிக சிறப்பான வழியிலே வழிநடத்திக் கொண்டிருந்தது. 2006ஆம் ஆண்டிலிருந்து 2011ஆம் ஆண்டு வரையில நடைபெற்ற கருணாநிதி தலைமையிலான அரசு சாலை பணியாளர்கள் என்று 13,000 பேரை திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களை அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராம பகுதிகளிலே அறிவிக்கப்படாத திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிரச்சாரகர்களாக நியமனம் செய்து அரசாங்க பணத்திலே அவர்கள் கழக பணியாற்றுவதற்குண்டான உத்தரவை பிறப்பித்திருந்தார்கள். இதை நன்கு உள்வாங்கிய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அந்த 13,000 பணியாளர்களை ஒரே கையெழுத்தில பணி நீக்கம் செய்தார்கள். அந்த பணி நீக்கம் செய்தது இயற்கை நீதிக்கு முரணானது, தொழிலாளர்கள் வயிற்றிலே அடிக்கக்கூடிய ஒரு செயல் என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் 2011இலிருந்து 21 வரையிலே கூப்பாடு போட்டு உச்சநீதிமன்றம் வரையிலே சென்றது. ஆனால் இன்றைக்கும் அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்திலே நிலுவையில் இருக்கிறது. 2021ஆம் ஆண்டு ஆட்சி கட்டிலில் அமர்ந்த ஸ்டாலின் தலைமையிலான இந்த அரசு அவர்கள் நியமனம் செய்த அந்த பணியாளர்களுக்கு கூட மீண்டும் அந்த அரசு பணியை வழங்க இயலாத ஒரு வக்கற்ற அரசாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இதுதான் இவர்கள் தொழிலாளர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த பாசமும் நேசமும். எப்படி எதிர்க்கட்சியாக இருக்கிற போது தொட்டதற்கெல்லாம் குற்றம் சொன்ன ஸ்டாலின் மாண்புமிகு அம்மா அவர்கள் பணி நீக்கம் செய்து விட்டார்கள் என்ற காரணம், ஒற்றை காரணத்தை சொல்லி உச்ச நீதிமன்றத்தினுடைய கதவை தட்டிய ஸ்டாலின் இன்றைக்கு ஆட்சி கட்டிலை, இந்த ஆட்சியை நிறைவு செய்யக்கூடிய இந்த சூழ்நிலையில் கூட அந்த பணி நீக்கம் செய்யப்பட்ட அந்த தொழிலாளர்களுக்கு, அந்த பணியாளர்களுக்கு மீண்டும் அந்த அரசு பணியை வழங்க இயலாத ஒரு வக்கற்ற அரசாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதுதான் இவர்களுடைய இந்த தொழிலாளருடைய பாசமும் நேசமும். ஏன் அப்ப நீங்க நீக்கினீங்க என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். அதைத்தான் நான் முதலிலே சொன்னேன் அன்புக்குரியவர்களே. அந்த நியமிக்கப்பட்ட 13,000 நபர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர் அட்டை வைத்திருந்த அறிவிக்கப்படாத அரசிலே பணி நிரந்தரம் செய்யப்பட்டு அரசிலே ஊதியம் பெற்ற அந்த பிரச்சாரகர்களாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிரச்சாரகராக இருந்தார்கள் என்ற அந்த ஒரே காரணத்திற்காகத்தான் அவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டார்கள். இப்ப கூட எலெக்ஷன் வருது. இந்த எலெக்ஷன் வரக்கூடிய இந்த நேரத்தில் தான் டாஸ்மாக் பணியாளர்களுக்கு 2000 ரூபாய் மாத ஊதியத்தை உயர்த்தி தருகிறேன் என்ற அறிவிப்பை இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அறிவித்திருக்கிறார்கள். இவர்கள் தேர்தலுடைய இந்த தேர்தல் வாக்குறுதியை 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலே தேர்தல் வாக்குறுதிகளாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலே 513 தேர்தல் வாக்குறுதிகளும் 7 பிரதான வாக்குறுதிகளையும் மொத்தமாக கொடுத்திருந்தார்கள். அதிலே மிக பிரதானமான வாக்குறுதிகளாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை இந்த அரசு ஊழியர்களுக்கும் அரசு சாராத ஊழியர்களுக்கும் கொண்டு வருவேன் என்கின்ற ஒரு பிரதான வாக்குறுதி.
இந்த வாக்குறுதியை நம்பித்தான் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெருவாரியான வாக்குகளை செலுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு வரையில அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவதற்கு வக்கில்லாத ஒரு அரசாக இந்த கருணாநிதியுடைய மகன் ஸ்டாலின் தலைமையிலான அரசு இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்ப இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே அதற்கான ஒரு கொள்கை முடிவை எடுப்பதற்கான முடிவை நாங்கள் எடுத்திருக்கிறோம் சொல்றாங்க. பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவதற்குண்டான ஒரு கொள்கை முடிவை நாங்கள் எடுப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதற்கான சாத பாதகங்களை விரிவாக அலசி ஆய்வதற்குண்டான ஒரு கூட்டத்தை, ஒரு குழுவை நாங்கள் அமைத்திருக்கிறோம் சொல்லி சொல்றாங்க. அதுல கூட ஒரு உறுதியான நிலைப்பாடை இந்த அரசாங்கம் எடுக்கவில்லை. இந்த தேதியில பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்று இந்த அரசாங்கத்தால் சொல்ல துணிவில்லாத ஒரு அரசாங்கமாக இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தமிழகத்தில் இருக்கிற அனைத்து அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் பெரும்பான்மையான ஆதரவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வழங்குவதற்கு இன்றைக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமா அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் ஏறத்தாழ 6% வாக்குகள் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கடந்த தேர்தலிலே வாக்களித்திருக்கிறார்கள். இவன் பொய்யை தான் சொல்லுவான், இவன் சொல்றதை செய்ய மாட்டான், ஓட்டுக்காக மட்டுமே தேர்தலை நம்பி நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் பெருமாள் நகர் ராஜன் கூட சொன்னார். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சட்டமன்ற உறுப்பினர் நீங்க பார்த்திருக்கீங்கன்னா பெரும்பான்மையானவர்கள் இதிலும் மகளிர் நாங்கள் அவர்களை பார்த்ததே இல்லை என்று சொல்கிறார்கள். நிச்சயமா பார்த்திருக்க முடியாது. கடந்த மிக பெருமழையின் போது நம்முடைய இந்த அருணாச்சலேஸ்வரருடைய இந்த மலையில மிகப்பெரிய மண் சரிவு ஏற்பட்டு 7 உயிர்கள் இந்த மண்ணுலகத்தை விட்டு மறைந்திருக்கிறது. அந்த துயர சம்பவம் நடந்த உடனே முதல் ஆளாக அந்த களத்திற்கு சென்று அங்க இருக்கக்கூடிய அந்த பணிகளை நிரந்தரம் முன்னின்று நடத்தி அங்க இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை கலந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்ன ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தம்பி கவுன்சிலர், அந்த கவுன்சிலர் என்னை மக்கள் அந்த தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இந்த பகுதியினுடைய அந்த கவுன்சிலராக நான் இருக்கிறேன். அந்த தம்பி மட்டும் வேலை செய்யல, அவங்க குடும்பமே கூட பிறந்த அக்கா தங்கச்சி எல்லாமே அந்த பகுதி மக்களுக்காக நாங்கள் இருக்கிறோம், கவலைப்படாதீர்கள் என்று சொல்லி நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் லட்சக்கணக்கான ரூபாயை செலவு செய்து ஜேசிபி இயந்திரங்களை அந்த பகுதிகளை கொண்டு வந்து இருக்கக்கூடிய நிவாரணப் பணிகளை மேற்கொண்டு தன்னுடைய சொந்த பணம், அரசாங்க பணம் இல்ல, ஏவாவில் அவர் சொந்த பணத்தை கொடுக்கல, அரசாங்க பணத்தை கொடுத்து அந்த மக்களுக்கு நிவாரணம் கொடுத்திருக்கிறார். மாறாக புரட்சி தமிழர் எடப்பாடியாரை அந்த பகுதிக்கு வர வைத்து தன்னுடைய சொந்த பணத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களுடைய அந்த பணத்தை எடுத்து அந்த மக்களுக்கு நிவாரணம் கொடுத்திருக்கிறோம். இதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இதான் வித்தியாசம். மக்களுக்கான ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அன்னைக்கு நடைபெற்ற அந்த அந்த அன்னைக்கு அந்த சம்பவம் நடக்குது. அன்னைக்கு ஒரு தொலைக்காட்சியில செய்தி தொடர்பாளர் என்கிற முறையில விவாதத்துல நான் பங்கெடுக்கிறேன். நான் சொல்றேன், இந்த மாவட்டத்தை சேர்ந்தவன் நான், இந்த மாவட்டத்தினுடைய டோபோகிராபிக்கல் என்று சொல்லுவாங்க, இந்த புவியியல் அமைப்பு, அந்த புவியியல் அமைப்பை நன்கு அறிந்தவன் என்கிற முறையில மழையிலே பெய்யக்கூடிய அந்த மழை நீர் வழிந்து வரக்கூடியது அந்த தீர்த்தவாரி குளத்தின் வழியாகவும் அந்த தேட்டர், ஒரு தேட்டர் என்ன தேட்டர், சக்தி தேட்டர், சக்தி தேட்டர் வழியாக இந்த இரண்டு பகுதிகள் வழியாகத்தான் அந்த மழை நீர் அந்த சாலையிலே வந்து இந்த கீழாத்தூர் வழியாக அந்த ஏரியில போய் சேரும். இதான் இதனுடைய நம்முடைய டோபோகிராபிக்கல். இப்ப இதோட அது ஏவா வேலுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. அந்த பகுதியிலே அந்த துயர சம்பவம் நடந்த உடனே முதல் ஆளாக நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்ன சென்று அந்த நிவாரணப் பணிகளை மேற்கொண்ட ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதனுடைய ஒரே நபர் நம்முடைய கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் ராமச்சந்திரன். இந்த மொத்த கிரெடிட் அவருக்கு தான். இந்த மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்க நடைபெறக்கூடிய ஒவ்வொரு சம்பவத்தையும் இந்த மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு ஆன்மீக பூமி, இந்த சனாதனத்தை வேறறுத்து விடுவோம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் கூக்குரல் எடுத்துக் கொண்டிருக்கிறது. நீங்க என்னைக்கெல்லாம் சனாதனம் என்பது இந்துக்களுக்கு மட்டுமானதல்ல. சனாதனம் என்பது இறை நம்பிக்கை உடையவர்களுடைய அந்த நம்பிக்கையை கொண்டது சனாதனம். அந்த சனாதனத்தை வேறறுத்து விடுகிறோம் என்று சொல்லுகிற போதுதான் இன்றைக்கு திருவண்ணாமலையில என்ன கட்டுக்கடங்காத கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த கட்டுக்கடங்காத கூட்டம் உங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலே முடிவுரை எழுதக்கூடிய கூட்டமாக நிச்சயம் இருக்கும். அதை மாற்றுக்கிறது கிடையாது. இன்னைக்கு திருவண்ணாமலை நான் பிறந்து வளர்ந்த மாவட்டம். இந்த கூட்டத்திற்காக, பொதுக்கூட்டத்திற்காக இன்றைக்கு திருவண்ணாமலை நகருக்குள்ள வருகிற போது எங்க அந்த செஞ்சி பைபாஸ்ல பேரிகேட் போட்டு அடைச்சாச்சு. அப்புறம் விசாரிக்கிற போதுதான் தெரிகிறது, இங்க வாழக்கூடிய இந்த பகுதியிலே பல தலைமுறைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மக்கள் கூட மிக சுலபமாக பல்வேறு பகுதிகளுக்கு சென்று வர முடியாத ஒரு சூழ்நிலையை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை நான் அறிந்தேன். அன்பிற்குரியவர்களே, நிச்சயமாக இதில் ஏதேனும் சட்ட வழிமுறைகள் இருந்தால் நிச்சயமாக உயர்நீதிமன்றத்தினுடைய கதவை தட்டி இங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த நிவாரணத்தை பெற்றுத் தரக்கூடிய அந்த நடவடிக்கையை நிச்சயம் நான் எடுப்பேன் என்பதை இந்த நேரத்தில் உங்களிடத்தில் உறுதியாக சொல்கிறேன். யாரும் ஃப்ரீயா போய் வர முடியாது போல. லோக்கல்ல இருக்கக்கூடியவங்களே ஃப்ரீயா ஒரு இடத்துக்கு போயிட்டு வர முடியாது போல. எல்லாம் ஆதார் கார்டு வச்சுக்கணுமாமே, கையில ஆதார் கார்டு இருந்து லோக்கல்ல இருந்து ஆதார் கார்டு இருந்துச்சுன்னா ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போக முடியுன்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். அப்ப இந்த சூழ்நிலையை போக்க வேண்டிய முதல் நபர் யார்? இந்த சட்டமன்ற தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர். அப்ப அந்த சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாரா இல்லையா? ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்பாக, அதாவது எப்படின்னா 84ல ஒரு சட்டமன்ற உறுப்பினர், 89ல அம்மாவை பத்தி ஒரு புக் எழுதுறாரு. யாரு? ஏவா வேலு. அம்மாவை பத்தி ஒரு புக் எழுதுறாரு. புக் எழுதி அதை எடுத்து அம்மாட்ட கொடுக்குறாரு. கொடுத்துட்டு ஒரு அணிந்துரை எனக்கு எழுதி தர வேண்டும், இந்த புத்தகத்திற்காக நீங்கள் ஒரு அணிந்துரை எனக்கு எழுதி தர வேண்டும் என்று. அம்மா புத்தகத்தை படிச்சு பாக்குறாங்க. படிச்சு பார்த்துன்னு நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, கருணாநிதி பத்தி வண்ட வண்டியா எழுதியிருக்கிறாரா அதுல.
எழுதிட்டு இந்த புக்குக்கு நீங்க அணிந்துரை கொடுக்கணும்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப அம்மா சொல்றாங்க, அதுதான் புரட்சி தலைவி அம்மா, அதுதான் புரட்சி தலைவர். எதிராளியாக இருந்தாலும் அவர்களை பற்றி தரக்குறைவாக பேசக்கூடாது, தரக்குறைவாக எழுதக்கூடாது என்கிற மிகச்சிறந்த பாசறையில் பயின்ற மாணவர்கள் நாம். ரொம்ப தப்பு தப்பா நீங்க எழுதியிருக்கீங்க கருணாநிதியை பத்தி, அதனால் இந்த புத்தகத்திற்கு அணிந்துரை கொடுப்பதற்கு நான் தயாராக இல்லை என்று சொல்லி அம்மா அவர்கள் மறுத்து விடுகிறார்கள். இன்னைக்கு அந்த புத்தகம் ஒரு இடத்துல கூட கிடையாது. சாவல்பட்டி சுந்தரேசன் கிட்ட மட்டும் ஒரு புக் இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன். அதே ஆளு இப்ப கருணாநிதி என்னும் தாய், எப்படி அதுல கருணாநிதி என்னும் தாய்ன்னு சொல்லி கருணாநிதியை பத்தி எழுதி ஒரு புத்தகத்தை வெளியிடுறாரு. ஸ்டாலின் கையால விடுற, அதுக்கு ரஜினிகாந்தும் போறாரு. ரஜினிகாந்தம் போயிட்டு இது எப்படி செட்டப் பாருங்க. ரஜினிகாந்தம் போயிட்டு அந்த இடத்துல முதல்ல பிளான் பண்றாங்க, துரைமுருகன் அவுட் பண்ணணும். அப்ப என்ன பண்றது, ரஜினிகாந்த் விட்டு பேச வைக்கணும். ரொம்ப சீனியர்லாம் இருக்கிறாங்க. அப்ப நீங்க பாத்துருப்பீங்க அதெல்லாம் டிவில, ரொம்ப சீனியர்லாம் இருக்கிறாங்க, ரொம்ப சேட்டை பிடிச்சவங்க, யாரும் சொல்றதை கேட்க மாட்டாங்க. அதுல துரைமுருகன் முதல் ஆளு அப்படின்னு சொல்றாரு. கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி எல்லாம் கைத்தட்டி சிரிப்பாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, துரைமுருகன் உங்களுக்கு வயசாயிடுச்சு, நீங்க வந்து இங்க போனோம், ஸ்டாலினும் உதயநிதியும் சொல்ல முடியாது, அதனால என்ன வச்சு சொல்றாங்க, நீங்க இந்த இடத்துல நீங்க ரிட்டையர்ட் ஆகணும் அப்படின்றது உண்டான அர்த்தம். அது எப்படி ஒரே நபர் அம்மாவை பற்றி புத்தகம் எழுதி அதை அம்மா அவர்கள் வெளியிட முடியாது என்று சொன்னார்களோ, அதே நபர் கருணாநிதி பற்றியும் ஒரு புத்தகம் எழுதி வெளியிட்டு இன்றைக்கு வசதி வாய்ப்போடு இருந்து கொண்டிருக்கிறார். அந்த புத்தகம் எழுதும் போது திரு ஏவாவேலுடைய நிலைமை என்ன, வசதி வாய்ப்பு என்ன, இந்த புத்தகம் எழுதி வெளியிடுகிற போது திரு ஏவாவேலுடைய நிலைமை என்ன, வசதி வாய்ப்பு என்ன உங்க கையிலே விட்டுறேன், நீங்களே முடிவு செய்து கொள்ளலாம். ஆனால் பெருமாள் ரங்கராஜன் சொன்னதை போல அவர் உங்களை நம்பி இந்த தேர்தலில் சந்திக்கவில்லை. அவங்களே ஒரு கதையை கட்டுவாங்க. திருவண்ணாமலை அதிமுக 10 குழுவா இருக்குது, 5 குழுவா இருக்குது, இந்த தேர்தலில் தெரியும் உங்களுக்கு எத்தனை குழுவா இருக்குதுன்னு சொல்லிட்டு ஏவாவேல் அவர்களே, இந்த 2026ஆம் ஆண்டு தேர்தல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை குழுவாக இருப்பது என்பதை நீங்கள் சந்தித்துக் கொள்வீர்கள். அதனால வருகிற தேர்தலிலே நிச்சயமாக இந்த தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரட்டை இலை திருவண்ணாமலை சட்டமன்ற தொகுதியிலே மலரும். முதல் முறையாக இரட்டை இலை திருவண்ணாமலை தொகுதியிலே வெற்றி பெற்று என்கிற சரித்திரத்தை நாம் படிக்கக்கூடிய அந்த ஒரு மேடையாக இன்றிருந்து நாம் சூழல் இருக்க வேண்டும். இறைவன் இருப்பது உண்மை என்று சொன்னால், இறை நம்பிக்கை உள்ளவர்கள் இருக்கிறார்கள் என்று உண்மையை சொன்னால், வருகிற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் முற்று முதலாக தோற்கடிக்கப்பட வேண்டும். அதற்கான ஒரு சிறப்பான ஒரு கூட்டணியை நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அமைப்பதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கிறார். மிக வலுவான ஒரு கூட்டணி வரும், அதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. இவன் என்ன நினைச்சிருந்தான், எப்படியாவது ஏதாவது ஒரு சொல்லி மொத்தம் ஒரு 1657 லெட்டர் பேடு கட்சின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டிலே ஒரு 1657 லெட்டர் பேடு கட்சி இருக்குது. அந்த 1657 லெட்டர் பேடு கட்சியில ஒரே ஒரு லெட்டர் பேடு கட்சி கூட அதிமுக கூட கூட்டணி போயிடக்கூடாது அப்படின்றதுல நினைச்சிருந்தான்.
ஆனா பாரதிய ஜனதாவோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பாரதிய ஜனதா கூட்டணி வைத்தது என்று கேட்ட உடனே அவன் அவன் கத்துறான் பாரு, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. டிவியில நான் போய் பேசுவேன், பேசும்போது வந்து கத்துவானுங்க, 5 பேர் ஒரு பக்கத்துல நிப்பானா, ஒரே ஆளு, வா பாத்துலாம். அந்த மாதிரி வயித்தெரிச்சல என்ன பண்றதுனே தெரியல. அந்த மாதிரி ஒரு புலம்புறானுங்க. சரி ரைட்டு, திமுக புலம்புறா ரைட்டு, ஒன்னும் பிரச்சனை இல்ல. கூட்டணியில இருக்கிறான் பாரு, அந்த லகர பாண்டிகளும் திமுக மேல ஓவரா போறான். ஏன்னா காரணம் அவன் வாங்கின பணம் அப்படி. அதாவது பட்டியலினத்திற்கு நாங்கள் தான் பாதுகாவலர்கள், பட்டியலினத்தை காப்பதற்கு எங்களை விட்டால் ஆள் இல்லை என்று சொல்லக்கூடிய அண்ணன் திருமா உட்பட உழைக்கும் தோழர்களுக்காக நாங்கள் இருக்கிறோம். உழைக்கும் வர்க்கத்திற்காக போராடக்கூடிய ஒரே இயக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இயக்கம், இந்திய தேசிய கம்யூனிஸ்ட் இயக்கம். சமூக சமதர்மம் உருவாக வேண்டும் என்று சொன்னால், ஒரு ஜாதியை ஏற்றத்தாழ்வு இல்லை என்று சொன்னால், மத பிரிவினவாதம் இல்லை என்று சொன்னால், அதற்கு நாங்கள் தான் ஒரே இயக்கம் என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ் இயக்கம். இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து நடக்கிற தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் செவி சாய்க்காமல், எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுக்காமல் வாய் மூடி மௌனிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். 2016ஆம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தவிர்த்து ஒரு கூட்டணி உருவாகிறது. அந்த கூட்டணியில் இடம்பெற்றிருந்தவர்கள் அண்ணன் வைகோ, அந்த கூட்டணியில் இடம்பெற்றிருந்தவர் அண்ணன் திருமாவளவன், அந்த கூட்டணியில் இடம்பெற்றிருந்தது 2 கம்யூனிஸ்ட் இயக்கங்கள். அந்த கூட்டத்தினுடைய முதல் மாநாடு மாமண்டூரில் நடக்குது. அந்த மாமண்டூர் மாநாட்டில் நானும் இருந்த அந்த மேடையில அப்ப திருமாவளவன் பேசியதையும் அண்ணன் வைகோ பேசியதையும் கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய தோழர்கள் பேசியதையும் இன்றைக்கும் என்னுடைய காதிலே ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, திராவிட முன்னேற்ற கழகம் ஒழிக்கப்பட வேண்டிய இயக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்தால் என்னுடைய கல்லறை கூட மன்னிக்காது என்று அண்ணன் வைகோ சொன்னார். வேண்டிய இயக்கம் என்று அண்ணன் திருமா சொன்னார். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைப்பது என்பது கடலில் குதிப்பதற்கு சமம் என்று கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் சொன்னது. மாறாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் புனிதர்கள் ஆகிவிட்டார்கள். அவர்களோடு கூட்டணி வைத்து தேர்தலை சந்திக்கக்கூடிய நீங்கள் யோக்கியவான்கள் ஆகிவிட்டீர்கள். எனவே இந்த நிலையெல்லாம் நிச்சயமாக ஒழிக்கப்படும். வருகிற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலே மிக வலுவான வலிமையான ஒரு கூட்டணியை புரட்சி தமிழர் எடப்பாடியார் அமைப்பார். அந்த கூட்டணி தேர்தலில் களம் காணும். களம் காணுகிற போது அண்ணன் பெருமாள் ராஜன் சொன்னதை போல அண்ணன் 2026 தமிழகத்துடைய கோட்டை கொத்தளத்திலே கொடியேற்றக்கூடிய அந்த நாள் புரட்சி தமிழருக்கு வரும். அவர் இருக்கிற வரையிலே தமிழகத்தினுடைய நிரந்தர முதலமைச்சராக அவர் தான் இருப்பார். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மக்கள் வாக்களிப்பதற்கு தயாராகிவிட்டார்கள். மக்களுடைய எதிர்காலத்திற்கான ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தேர்தலுக்காகவே களம் காணுகிற ஒரே இயக்கம் திமுக. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன் அன்புக்குரியவர்களே. மக்களுக்கு பசி எடுத்து சாப்பாடு கொடுத்தா அதனுடைய சாப்பாடுடைய அருமை தெரியும் அன்புக்குரியவர்களே. ஆனால் அண்ணன் எடப்பாடியார் 4.5 ஆண்டு கால ஆட்சியிலே நாம் கேட்காத அனைத்தையும் நமக்காக அள்ளி அள்ளி கொடுத்தவர். அதனால் நமக்கு அதனுடைய அருமை தெரியவில்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் பின்பற்றக்கூடிய ஒரு தேர்வாக நீட் தேர்வை கொண்டு வந்தார்கள். அது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. எந்த மாநிலம் நினைத்தாலும் அதை நீக்கவோ விலக்கவோ முடியாது. உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலுக்காக பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி வந்தவுடனே ஒரே கையெழுத்தில் நாங்கள் நீட்டை விலக்கு பெற்று தந்து விடுவோம் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு 4 ஆண்டுகளை கடந்து இந்த அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கான முயற்சி எடுக்கல. கேட்டா 2 கோடி கையெழுத்து வாங்குறான் அந்த பையன். எந்த பையன்? ஸ்டாலின் பையன். ஸ்டாலின் பையன் தானே சொல்லல, ஸ்டாலின் பையன் தான். ஸ்டாலின் பையன் சொல்லுது 2 கோடி கையெழுத்து. அந்த 2 கோடி கையெழுத்து வாங்கி யாருடான்னு போனா குடியரசுத் தலைவர் போனா. குடியரசுத் தலைவர் என்ன பண்ணீங்க? கீச்சு உன் தலையில தான் போட்டுக்கணும். எந்த பிரயோஜனமும் கிடையாது அதுக்கு. உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மாற்றுவதற்கு புதிதாக பாராளுமன்றத்தில் ஒரு சட்டம் இயற்றப்பட வேண்டும். அந்த சட்டம் குடியரசுத் தலைவரால் ஒப்புதல் பெறப்பட வேண்டும். அந்த ஒப்புதல் பெறப்பட்ட சட்டத்தை யாரும் எதிர்த்து வழக்கு தொடுக்க கூடாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் மட்டும்தான் அந்த நீட் தேர்வு இந்தியாவிலிருந்து முழுவதுமாக விலக்களிக்கப்பட வேண்டும். இதெல்லாம் தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே ஏமாத்துற வேலை தான். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். இதை தெரிந்த அண்ணன் எடப்பாடியார் என்ன பண்ணலாம்? அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவர்களும் மருத்துவர்களாக வேண்டும். அப்ப இதுக்கு என்ன செய்யணும்? நம்ம விலக்கு பெற முடியாது. அப்ப 7.5% உள் ஒதுக்கீட்டை கொடுத்து அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவர்களும் மருத்துவர்களாக வேண்டும் என்று சொல்லி போடப்பட்ட 2019 ஆண்டு போடப்பட்ட உத்தரவு இன்றைக்கு வரையிலே 4000க்கும் மேற்பட்ட அரசு பள்ளி மாணவர்கள் இன்றைக்கு மருத்துவர்களாக இருக்கிறார் என்று சொன்னால் அது எதிர்காலத்திற்கான ஒரு திட்டம், எதிர்காலத்திற்கான ஒரு அரசு, அண்ணன் எடப்பாடியார் அரசு. அதோடு நிக்கல, அதிலே தேர்ச்சி பெறக்கூடிய மாணவர்கள் அனைத்து செலவையும் அரசே ஏற்றுக்கொள்ளும் என்கிற ஒரு திட்டத்தையும் போட்டார் பாரு. அதுதான் அதிமுக. சரி ரைட்டு, உங்களால அந்த நீட் தேர்வு விளக்கிறதுக்கு உண்டான வக்கு இல்லை உங்களுக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? அந்த 7.5 10% உயர்த்திருக்கணுமா இல்லையா? அப்ப அதையும் செய்யாம, எதையுமே செய்யாமல் வந்த உடனே முதல் கையெழுத்தில் நாங்கள் டாஸ்மாக் நிறுத்திடுவோம். எப்போ? 2016 தேர்தலில் வந்த ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்தில் நாங்கள் டாஸ்மாக் நிறுத்திடுவோம் அப்படின்னு சொன்னா இந்த தேர்தலில் சொல்லல. ஏன்னானா 2016 நாங்க சொன்னோம், அதனாலதான் நாங்க தோத்துட்டோம். அப்ப சாராயம் குடிக்க வச்சு மக்களிடத்திலே வாக்குகளை பெறுவதுதான் உத்தமமான வேலை என்று சொல்லி நான் சொல்லலைங்கிறான். அதனால அன்புக்குரியவர்களே, இந்த 1000 ரூபாய் கொடுக்கிறது நாங்க 1500 ரூபாய் சொன்னோம். அதாவது எப்படின்னா, அவன் 1000 ரூபாய் கொடுக்குறான்னா நம்ம 1500 ரூபாய் கொடுக்குறோம்னு சொன்னோம். தெரியுமா உங்களுக்கு? அதிமுக ஆட்சிக்கு வந்தால் மாதம் மகளிருக்கு 1500 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னோம். ஓட்டு போட்டீங்களா? போடல. வர தேர்தலில் போடணும், சரியா? 1500 ரூபாய் கண்டிப்பா கொடுப்போம். இப்ப தேர்தல் நெருங்கி வர வர பொங்கலுக்கு பணம் வாங்கினீங்களா? பொங்கலுக்கு பணம் வந்துச்சா? திருவண்ணாமலை மட்டும் தான் கொடுக்கலையா? ஐயோ கொடுக்கலையா உங்களுக்குலாம்? என்னம்மா திருவண்ணாமலை விட்டுக்கிறாங்க பொழுது. அண்ணா எடப்பாடியார் எவ்வளவு கொடுத்தாரு? 2500 ரூபாய் கொடுத்தாரு. எத்தனை பொருள் கொடுத்தாரு? 21 பொருள் கொடுத்தாரு. எங்கன்னா பக்கெட்ல மொழ்ற வெள்ளத்தை பாத்துக்கிறீங்களா? வெள்ளத்தை பக்கெட்ல மொண்டு எடுத்துட்டு போற வெள்ளத்தை பாத்துக்கிறீங்களா? இந்த அரசாங்கம் கொடுத்துச்சு போன பொங்கலுக்கு பக்கெட் எடுத்துட்டு வாங்க, பக்கெட்ல இருந்து கெரோசின் எடுக்கிற மாதிரி தண்ணி எடுக்கிற மாதிரி மொண்டு எடுத்துட்டு போனோமா?
ஏதாவது ஒருத்தர் பொங்கலுக்கு யாராவது ஒருத்தராவது சக்கரை கொடுத்து பாத்துக்கிறீங்களா? சக்கரை பச்சரிசி இது பொங்கல் வச்சு நீங்க சாப்பிடுங்கிறான். இது போல எந்த பணமும் கொடுக்கல. ஆனா இப்ப வர தேர்தல் 2026 பொங்கலுக்கு கண்டிப்பா பணம் வரும். ஏண்டான்னு கேட்டா எலெக்ஷன் வந்து நாங்க கொடுக்குறோம். நான் சொல்ல, சட்டமன்றத்தில் அண்ணன் துரைமுருகன் நீங்க எலெக்ஷன் வந்து 2021 நீங்க பணம் கொடுத்தீங்க, நாங்க எலெக்ஷன் வரும்போது நாங்க கொடுப்போங்கிறாரு. எப்படி? இதுதான் தேர்தலுக்கான அரசியல் செய்யக்கூடிய ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திமுக. ஆனால் மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய, மக்களுக்காகவே பணியாற்றக்கூடிய, எதிர்கால சிந்தனையை நோக்கி எதிர்கால மக்களுக்கான திட்டத்தை தீட்டுகிற அரசாங்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். அது அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே மீண்டும் மலர வேண்டும் என்று சொல்லி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பதே பெருமை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டிலில் அமர்த்தி அண்ணன் எடப்பாடியாரை முதலமைச்சராக்குவதே நம் கடமை என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
முன்னாள்.